வெறும் 10 நிமிஷத்தில் இட்லி மாவு வச்சு நல்லா பஞ்சு போல் சுட சுட இந்த போண்டா செஞ்சு கொடுங்க. நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதை செய்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் 2 கப்பு இட்லி மாவு, 1 கப்பு சீனி, அரை கப்பு அரிசி மாவு, 1 கப்பு கோதுமை மாவு, கொஞ்சமாக ஏலக்காய் பொடி, கூடவே 1/4 டீஸ்பூன் பேக்கிங் சோடாவும் சேர்த்துட்டு நல்லா மாவை வரவிடுங்க. இதோட தண்ணி சேர்த்துக்க வேண்டாம். அந்த சீனி கரைஞ்சி வரும்போதே இதுக்கு தண்ணி கரெக்டாக இருக்கும். தேவைப்பட்டால் மட்டும் லைட்டாக வேணால் தெளிச்சுக்கோங்க. இதை நல்லா ஒன்று சேர விரவிட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுடுங்க. 10 நிமிஷத்துக்கு அப்புறமா மாவை மறுபடியும் கையால் இந்த மாதிரி இழுத்து கொஞ்ச நேரத்துக்கு பிசைஞ்சுக்கோங்க. பிசைஞ்சதுக்கு அப்புறமா கையை தண்ணியில் நனைச்சிட்டு அதுக்கப்புறமா கையில் மாவு எடுத்து எண்ணெயில் சேர்த்துக்கோங்க. நல்லா சூடான எண்ணெயில் சேர்த்துக்கோங்க. கொஞ்ச நேரம் அதை அப்படியே பொரிய விட்டுட்டு அதுக்கப்புறமா எடை எடையாக திருப்பி போட்டு எல்லா ஓரங்களும் ஒரே மாதிரி செவந்து பொரிஞ்சு வர வரைக்கும் விட்டுடுங்க. இது மாதிரி கொஞ்சம் ஓரங்கள் மொறுமொறுப்பாக வந்ததுக்கு அப்புறமா எண்ணெயிலிருந்து வெளியில எடுத்துருங்க. நல்ல சுவையாக ரொம்ப ருசியாக இருக்கும். அப்புறம் என்ன செய்யுங்க, சுவைங்க ருசிங்க. ரெசிபி பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட்.